தேசிய அளவில் தடகளப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற கூடலூர் மாணவனை உறவினர்கள் 14ஆம் தேதி பகல் 10 மணி அளவில் சிறப்பாக உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா மைதானத்தில் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்ற 40வது தேசிய இளையோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தேனி மாவட்டம் கூடலூர் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர் இன்பத்தமிழன் தமிழகத்தில் சார்பில் போட்டியில் பங்கேற்றார். இவர் டிரையத்லான் சி பிரிவில், அதாவது 60 மீட்டர் ஓட்டம், 60 மீட்டர், 600 மீட்டர் ஓட்டம், நீளம் தாண்டுதல் ஆகிய மூன்றும் அடங்கியது. இந்த பிரிவில் சிறப்பாக செயல்பட்டு வெள்ளிப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். தேசிய அளவில் வெள்ளிப் பதக்கம் வென்ற மாணவர் இன்பத்தமிழனை அவரது உறவினர்கள் மற்றும் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் பட்டாசு வெடித்து, மலர் மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். மேலும் பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் தேனி மாவட்ட மக்கள், மாணவர்கள் இன்பத்தமிழனை பாராட்டி வாழ்த்து தெரிவித்ததுடன் பல சாதனை புரிய அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
என் பேர் இன்பத்தமிழன். நான் இப்போ 14th nationals, junior nationals ஒடிசாவில் நடந்ததில் மெடல் பண்ணிருக்கேன். ட்ரையத்லான் போட்டியில் நான் சில்வர் மெடல் அடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி 2023இல் ஸ்டேட்டில் கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அதே மாதிரி அடுத்த வருஷம் 3 இயர் ரெக்கார்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த வருஷம் நேஷ்னல்ஸ் போய் அங்கேயே 400 ரெக்கார்டு வச்சுட்டு சில்வர் மெடலு, அதுக்கப்புறம் 200 கோல்டு அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சவுத்துலேயும் 2 மெடலு, ஒரு பிரான்ஸ் மெடல் ஒன்று, ஒரு சில்வர் மெடல் ஒன்று. இதே மாதிரி நான் என்ன நிறைய அச்சீவ் பண்ணுவேன். என்னோடய ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போகிறது தான். ஒலிம்பிக்கில் போய் மெடல் அடிக்கிறேன், கண்டிப்பாக மெடல் அடிப்பேன். எனக்கு எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிற எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் கோச்சர்ஸு எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
Theni மாவட்டத்தை சேர்ந்த கூடலூரில் இன்பத்தமிழ் என்ற பையன் வந்து நம்ம தமிழ்நாடு கடந்த ஒரு வாரமாக நடந்த ஒடிசாவில் நடந்த தடகள போட்டியில் 60, 600 மீட்டர் இந்த மாதிரி போட்டியில் இரண்டாம் இடத்தை வந்து வெண்கல பதக்கம் வென்றுட்டு வந்திருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் 5க்கு மேலே தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆளுகளை தமிழக அரசாங்கம் ஊக்குவிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இங்கேருந்து ஒடிசா மற்ற மாநிலங்களில் போய் பதவி மேட்ச் நடத்தும் போதில் இங்கேருந்து அவங்க 3 நாள் ட்ரெயினில் போகிறாங்க. ட்ரெயினில் போய் அந்த மேட்சை கலந்துக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிறந்த ஸ்போர்ட்ஸ் வீரர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் வந்து இதை கண்காணிக்கிறதே கிடையாது. இவங்களை ஸ்பெஷலாக கவனிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கஷ்டப்படுறவங்களையும் நல்லா விளையாட்டு வீரர்களையும் கண்காணித்து இவங்களை தத்தெடுத்துக்கிட்டு தமிழக அரசாங்கம் இவங்களை ஊக்குவிக்கணும்னு நான் கட்சி சார்பாக கேட்டுக்கிறேன்.